என் உயிரை போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க.
வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுக்காவில் உள்ள தாயனூர் கிராமம். இந்த மணிகண்டம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விவசாய கிராமம். இந்த விவசாய கிராமத்தில் விவசாய கிராமத்தை மாநகராட்சியோட இணைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழக அரசு கையில் எடுத்திருக்கு. இந்த திட்டத்தை எதிர்த்து நாங்கள் பல முறை வந்து அரசாங்கத்தில் மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவின் அடிப்படையிலேயோ இல்லை இந்த போராட்டத்தை போராட்டத்தை வச்சோ நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து மாண்புமிகு KN Nehru அவர்கள் வந்து விருப்பமில்லாத ஊராட்சியை நாங்கள் வந்து எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் ஐயா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து மாநகராட்சியோட இணைக்கிறதுக்கு எந்த விதத்துலையும் எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா மாநகராட்சியை இணைச்சோம்னா இந்த மாதிரி விவசாய நிலம்லாம் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து டவுனில் இருக்கவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இயற்கை காற்று வேணும், காற்று சுத்தமான காற்று வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிற நிலம் நாளைக்கு 10,000 ரூபா தர்றேங்கிறப்ப மனுஷனுடைய சாதாரண இயல்பு தான். அப்போ வந்து சரி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை வந்து உண்டாயிரும். அப்போ இந்த இடத்தெல்லாம் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். இப்போ விவசாயமாக இருக்கிற நிலமெல்லாம் பிளாட்டாக மாறி விவசாயம் அழிஞ்சிரும். இந்த விவசாயம் பண்ணுறது வந்து உள்ளூரில் மட்டும் இந்த கீரையோ இங்கே விளையிற கத்திரிக்காயோ வெண்டிக்காயோ இங்கே விளையிற பூவோ உள்ளூரில் மட்டும் விற்பனை ஆகிறது இல்லை. இதை எல்லாமே இங்கேருந்து திருச்சிக்கு காந்தி மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம். அங்கே அனுப்புறது இங்கே விளையிலனா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ஒரு கிராமத்தில் உருவாகி வரக்கூடிய எந்த விளைபொருளும் மாநகராட்சிக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த ஒரு திண்டாட்டம் வரும். அதனால் விவசாயம் அழியக்கூடாது, விவசாயத்தை பாதுகாக்கணும், விவசாயிகளுடைய நலனை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, மகாத்மா காந்தி சொன்னது மாதிரி நாட்டின் முதுகெலும்பு கிராமம், கிராமத்தின் முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னாரு. விவசாயம் அழிகிறப்ப கிராமம் அழிஞ்சு போயிடும். கிராமம் அழிஞ்சிச்சுன்னா இங்கே விவசாயிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இதை எங்கள் ஊரை வந்து தாயனூரை வந்து மாநகராட்சியுடன் எந்த காரணத்தையும் எக்காரணத்தையும் கொண்டும் இணைக்கக்கூடாது, இணைக்க வேணாம். நாங்கள் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் வச்சுக்கிறோம். இன்னொன்று வந்து இங்கே நிறையா பேர் வந்து வயசானவங்க இருக்காங்க. இந்த வயசானவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அந்த 100 நாள் வேலையை நம்பி தான் இருக்காங்க. அந்த மாநகராட்சியை இணைச்சிட்டா அந்த 100 நாள் வேலை வந்து இல்லாமல் போயிடும். அப்போ வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் வந்து கிடைக்காம போயிடும்.
அண்ணே, இது மாதிரி திருச்சி மாநகராட்சியோட நம்ம தாயனூர் ஊராட்சி இணைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்?
வணக்கங்க. திருச்சி மாநகராட்சியோட தாயனூர் ஊராட்சியை இணைச்சோம் அப்படின்னா பல பிரச்சனை இருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த பகுதி ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க விவசாய பகுதி தான். ஏன்னு கேட்டால் நம்ம இந்தியாவே ஒரு இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதான் உண்மை, 100க்கு 100 அதான் உண்மை. முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்கன்னா காவேரி பகுதியில் முழுக்க முழுக்க எல்லாமே விவசாயம் சார்ந்த இதுதான். குறிப்பாக நம்ம திருச்சி மாவட்டத்தில் நம்ம ஸ்ரீரங்கம் பகுதி எடுத்துக்கிட்டா அப்படின்னா இங்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட பல ஊராட்சிகள் முழுக்குமே பார்த்தோம்னா நம்ம விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. இங்கே வாழையிலேருந்து கீரை வியாபாரத்துலேருந்து கத்திரிக்காயிலேருந்து எல்லா விதமான பொருட்களுமே எல்லாமே வந்து இந்த காவேரி பகுதியில் நடந்த சம்மந்தமான இந்த ஏரியாவில் தான் இருக்குது. முக்கியமாக அது குறிப்பாக நம்ம தாயனூர் பகுதி எடுத்துட்டோம் அப்படின்னா 100க்கு 75%க்கு மேலே ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க விவசாய பகுதி தான். ஏன்னு கேட்டால் இங்கே கீரையிலேருந்து இன்றைக்கி நம்ம காந்தி மார்க்கெட், திருச்சி காந்தி மார்க்கெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50%க்கு மேலே வந்து எல்லாமே விவசாய பொருட்கள் எல்லாமே இங்கேருந்து நம்ம தாயனூர் கிராமத்துலேருந்து அங்கே நம்ம காந்தி மார்க்கெட்டு போகுது. குறிப்பாக கீரை எடுத்துக்கங்க, கீரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன பொருள் சொல்கிறீங்களோ அதில் மேக்ஸிமம் பொருள் வந்து நம்ம இங்கேருந்து விளையுது. இது வந்து இந்த பகுதி வந்து இப்போ வந்து திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியோட இணைக்கிறதா சொல்லி சில 2 வருடங்களுக்கு முன்பிருந்தே சொல்கிறாங்க. அப்பயே பிடிச்சே நாங்கள் வந்து பல விதமான எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்கோம். 2021 அப்போ நடந்த ஒரு கிராம சபை கூட்டத்திலேயே நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாம், எங்கள் மக்கள் எல்லாமே விவசாய பூமி, விவசாய மக்கள் மட்டும்தான், இங்கே யாரும் நாங்கள் யாரும் வந்து அதிகமாக படிச்சோ பெரிய பெரிய பட்டதாரியோ அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது. எல்லாமே ஒரு அன்றாட தினக்கூலி விவசாயத்தை நம்பி மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க. அதனால அப்பவே இதை எதிர்த்து நாங்கள் அப்பவே பல மனுக்கள்லாம் கொடுத்தோம். அந்த பல விதமான மனுக்களுக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. இப்போ இந்த உள்ளாட்சி அமைப்போட இது வேலை முடிய போறதா சொல்லவும் இதை நெருங்கிக்கிட்டே இருக்காங்க. ஓவரா ப்ரெஷர் கொடுக்கறனால எங்க மக்கள்லாம் ரொம்ப பிரச்சனையாகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் தான். யாருமே இங்கே அதிகமாக படித்த பட்டதாரியெல்லாம் யாருமே இங்கே ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட்ல வேலையில இருந்துக்கிட்டு வரி அதிகமாக கட்டுற மாதிரி அப்படிலாம் யாரும் வந்து அப்படியே அதிகாரம் படைச்ச இடத்துலையோ இல்லை நல்லா வசதி படித்த இல்லை இருக்கிறவங்களோ இல்லையே கிடையாது. இங்கே எல்லாமே வந்து கிராமத்தில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
அப்போ 100 நாள் வேலை இல்லைன்னா நிறையா முதியோர்கள்லாம் குழந்தைங்கள்ட்ட கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இப்போ இந்த 100 நாள் வேலையை வச்சு குழந்தைங்ககிட்ட போய் கேட்கக்கூடிய ஒரு இது இல்லாமல் அவங்க சொந்த தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அந்த வேலை இல்லாதப்ப அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். இன்னொன்று, விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு நிறையா மக்கள் வந்து இங்கேருந்து போகிறாங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா பூ எடுக்கிறதுக்கு ஒரு 2 ஆட்டோவில் நிறையா ஏற்றிட்டு போகிறாங்க. அப்புறம் களை எடுக்க, நடவு நட, இந்த மாதிரி வேலைகளுக்கு போகிறாங்க. அந்த வேலை போகிற அந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு பெண்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து குறைஞ்சது 100க்கு 75-80% இருக்காங்க. இப்போ இங்கே விவசாயம் அழிஞ்சிச்சுன்னா வேலை வாய்ப்பு அந்த விவசாயம் சார்ந்த வேலை இருக்காது. அப்போ விவசாயம் சார்ந்த வேலை இல்லைன்னா வருமானம் இல்லாமல் போகும். எங்கள் அந்த குடும்பத்தில் வந்து ஆணுடைய வருமானத்தை வச்சு ஒரு குடும்பத்தை நடத்தவே முடியாது. அப்போ வந்து அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழக அரசு மூலமாக மத்திய அரசும் தமிழக அரசும் இணைஞ்சு இந்த திட்டத்தை கைவிடணும், விவசாயத்தை பாதுகாக்கணுங்கிறது தான் நாங்கள் பல முறை கலெக்டரேட்லேயோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ நிறையா திரும்ப மனு கொடுத்துருக்கோம். இப்போ கூட அந்த காந்தி பிறந்த தினத்தை அன்னைக்கு நேற்று நடந்த கிராம சபை கூட்டத்தை முற்றுகை புறக்கணிப்பு போராட்டம்னு சொல்லி புறக்கணிப்பு நடத்தியிருக்கோம். இதன் மூலமாவது அரசாங்கத்துக்கு தெரிய வரும், எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒன்றும் இல்லை. அதோட என்னென்னா இங்கே வந்து வீடு எல்லா வீட்லேயும் ஆடு மாடு இருக்குது, ஆடு மாடு கோழி குஞ்சு இருக்குது. நாளைக்கு கிராமமாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கே வேணாலும் கட்டி போடுவோம். எப்படி அங்கனைக்கான கட்டியிருக்கோம். இப்போ ஊருக்குள்ளே நுழைஞ்சிங்கனாவே பார்த்தீங்கன்னா அங்கனைக்கான இருக்கும். ஊருக்குள்ளே நுழைவாயிலே பார்த்தீங்கன்னாவே ஆடு மாடு கட்டியிருக்கோம். அது மாதிரி இப்போ நாளைக்கு மாநகராட்சி ஆச்சுன்னா இதெல்லாம் கட்டக்கூடாது, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு வரியை போட்டு திட்டுவாங்க. அந்த வரியை கட்டுற அளவுக்கு கூட எங்கள்கிட்ட வந்து நிதி இல்லை. நாங்கள் வந்து வளர்ச்சி அடையாத ஒரு கிராமம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ எங்கள் ஊருக்கு வந்து இப்போ மாநகராட்சி ஆச்சுன்னா என்ன நடக்க போகுது? பாதாள சாக்கடை கொண்டு வருவாங்க. எங்கள் ஊருக்கு பாதாள சாக்கடையே தேவையில்லை, இருக்கிற சாக்கடையே அழகாக போயிட்டு இருக்குது. இந்த பாதாள சாக்கடை எங்களுக்கு தேவையில்லை. குடி தண்ணி நல்லா அருமையாக வருது. 30 அடியிலேருந்து ஒரு 50 அடிக்கு போர் போட்டாவே தண்ணி நீட்டாக தண்ணி இருக்குது. எங்களுக்கு இந்த குடித்தண்ணி வசதி எல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிற வசதியெல்லாம் போதும். ஊராட்சியில் இப்போ இருக்கிற வசதிகள் எல்லாமே போதும். மாநகராட்சி ஆகி எங்களுக்கு இந்த வசதிகள் வந்து வேணுமாங்கிறது எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு இப்போ இருக்கிற ஊராட்சியில் எல்லா வசதியும் இருக்குது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா வந்து இங்கே இருந்து இந்த இருக்கிற விவசாயத்தை பண்ணி இந்த கீரை காய்கறி இதெல்லாம் நம்பி பல குடும்பங்கள் இருக்குது. ஏன்னா எடுத்துகிட்டு போய் கிராம இது டவுனில் தட்டில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இங்கே நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதில் வரக்கூடிய ஒரு வருமானத்தை வச்சு குடும்பத்தை நடத்தக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதெல்லாம் பாதுகாக்கணும். இங்கே வளர்க்குற ஆடு மாடை பாதுகாக்கணும். இங்கே இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகளை ஊராட்சி மூலமாக நல்லபடியாக இந்த தமிழக அரசு நிவர்த்தி ஆகிட்டு இருக்கு. எங்கள் ஊருக்கு மாநகராட்சி அப்படிங்கிறத ஒன்றை கொண்டுட்டு வந்து மக்களுடைய வாழ்க்கை தரத்தையும் மக்களை இன்னும் இன்னலுக்கு ஆட்படுத்த வேணாம் அப்படிங்கிறத நான் வந்து அரசாங்கத்துக்கு நான் தெரிவிக்கிறேன்.
எப்ப நாங்க பிறந்த நாள் விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த விவசாயம் தான். நாங்க வேற வேலையெல்லாம் செய்யல. எங்களுக்கு படிக்க வைக்கிற ஒரு எழுத்து கூட என்னன்னு கூட தெரியாது. கீரை இருக்க வீட்டு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, இந்த தண்ணி வராம.
நாங்க எப்படி வரி வாசி கட்டுவோம்?
தண்ணி கூட வராம என்ன
நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு இந்த மாநகராட்சியே வேணாம்ப்பா. வேணாம், மாநகராட்சியே எங்களுக்கு வேணாம்.
எங்க சம்பாதிக்கிற காசை உங்களுக்கு எல்லாம்
எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
நாங்க எல்லாம் சம்பாதிக்கிற கூட அதுக்கே கட்டிட்டா நாங்க என்ன தச்சு புள்ள குட்டிங்களுக்கு என்ன சம்பாதிச்சு போறது?
ஆமா ஆமா, இல்லைனாக்கா நினைக்கிறாங்க இந்த சுசைட்டு கடையில சீமை என்னாச்சும் ஊத்திட்டு கோட்டிக்கு சாவலாம்னாலும் சீமை ஊத்த மாட்டேங்கிறாங்க.
வீட்டுக்கு என்ன கட்டுறது? அதையும் தான் எங்க 1 லிட்டரு அரை லிட்டரு 1/4 லிட்டரு ஊத்துறாங்க.
1 லிட்டரு 2 லிட்டரு அது மாதிரி ஊத்துறாங்க.
அது கூட வராது.
அதுவும் கிடைக்காது. அந்த மாநகராட்சி இருந்தாக்கா ஒரு 100 நாள் வேலை செஞ்சுனாச்சும் பிழைக்கலாம்னு பார்த்தாக்கா அந்த மாநகராட்சி இருந்துச்சுனாக்கா அதுவும் இல்லையா?
அதையும்
என்ன திட்டத்தை தர போறாங்க? எல்லாம் அவங்கவுங்க காசு பணம் தான் சோட்டிக்கிட்டு போலான்னு எங்களை வந்து அபகரிச்சு அடிச்சு எல்லாம் வரி காசு வட்டி காசுன்னு சொல்லி வாங்கிட்டு போலான்னு பாக்குறீங்க நீங்க.
சம்பாதிக்கிற காசெல்லாம் உங்ககிட்ட வரி கட்டிக்கிட்டு புள்ள குட்டிங்களுக்கு என்னத்த சம்பாரிச்சு போடுறது?
நாங்க சம்பாதிக்கிறதெல்லாம் எல்லாம் வரி காசை அரசாங்கத்துக்கு கட்டிவிட்டு நாங்க எப்படி சாப்பிடுறது? எப்படி சாப்பிட முடியும்? விவசாயம் பண்றதுக்கு கடையா வாங்கி கொடுத்துருக்காங்க. இல்லைனாக்கா எங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடு தவறாம அரசாங்கத்துக்கு வேலை வேணும்.
வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும்
எங்களுக்கு வேலை வேணும்.
எல்லாரும் எப்படி?